ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடேரி ஒன்று, ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே பல்லு பாக்கியில் இருக்குது. ரெண்டுமே சென கிடேரிங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணும். கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலம், மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கிற ஊர் நம்ம ஊருங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலையத்து கிடேரிங்க, போடி கிடேரி, தலையத்து போடி கிடேரிங்க. ரெண்டே பல்லுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரி, நல்ல ஜாதிக்கு இருக்குது, நல்ல வம்சமான கிடேரிங்க. புறவிலே போடிங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 2 பல் உளுந்து முளைச்சி வச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் மூணாம் நேரத்தில் தான் பல்லே சேரும். அந்த அளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடேரி தெளிவாக இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுத்த கருப்புங்க. நெத்தியில் ஸ்டார் இருக்குது. வாலில் வெள்ளை இருக்குது. வாலில் வெள்ளை இருக்குது. மடியில் வெள்ளை இருக்குதுங்க. 4 காம்பு கருங்காம்புங்க. நல்லா மடி சுரவில் இருக்குது. நல்லா காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள் சுரவில் இருக்கிறனால உங்களுக்கு காம்பு கம்மியாக தெரிகிற மாதிரி தெரியும். நல்லா காம்பு லென்த்து இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்புங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தெளிவான கிடேரி. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 13 லிட்டரு, 7 6 13 லிட்டர் பால் தழுவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. 12 லிட்டரு குறையாது. 12லேருந்து 13 லிட்டரு வரும். எந்த அளவுக்கு அடர் தீவனம் தாழி தீவனம் வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ஜாதி HF மாட்டை பொறுத்தளவுக்கு கறக்குங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் செவலை மறைங்க. செவலை சட்டைன்னு சொல்லலாம், செவலை மர கிடேரின்னு சொல்லுவாங்க. ரெண்டே பல்லுங்க. தெளிவான கிடேரி. 2 பல்லு தெளிவான கிடேரி. கிடேரிக்கு வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 2 பல்லு உளுந்து முளைச்சி வச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. நல்லா கிடேரி சட்டையெல்லாம் அழகு நல்லா அச்சனமான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிக்கட்டு இருக்குது. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குங்க. மடி மின் மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல தெளிவான கிடேரி. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு 10 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். கீழே கறக்காது. 10 லிட்டருக்கு மேலே கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. மடிச்சிட்டு இருக்குதுங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது. வம்சம் இருக்குது. நல்லா பால் நரம்பு தர தெளிவாக இருக்குங்க. கிடேரி நல்லா நயம் இருக்குது. உடசல் இருக்குது. தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே தரமான கிடேரி. ரெண்டுமே பண்ணைக்கு எடுக்க போகிறனால ஒட்டி ஒட்டி எடுத்து போடலாங்க. அது இல்லாமல் 2-3 மாடு கன்று மாடு நம்ம கிட்ட இருக்கிற கன்று மாடு இருக்குதுங்க. HFல ஒன்று இருக்குது, ஜெர்சியில் ஒன்று இருக்குது. 2-3 மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாடு வேணாலும் ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.